வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சிவராமனும் நம்ம மாயாவும் யோசிக்கிறாங்க. என்ன மாயா, நம்ம ஒரு விஷயம் நினச்சா அது ஒன்று நடக்குது. ஆமாம் சித்தப்பா, என்ன பண்ணுறது, எல்லாமே நமக்கு ஏற்ற மாதிரியே நடக்கும்னா என்ன பண்ண முடியும், நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அடுத்தது நீ என்ன யூகம் வந்து வச்சுருக்க? நம்ம இப்போ அதிகாரியை பார்க்க போகணும் சித்தப்பா, அங்கே போனால் தான் அடுத்தது என்ன பண்ணும் ஏது பண்ணும் தெரியும். அங்கேயா? அங்கேருந்தானமா மாயா இங்கே வந்தோம். அப்படி இருக்கும்போது அங்கே திருப்பியும் போய் என்ன ஆக போகுது? அங்கே ஆல்ரெடி போனதுனால தான் நமக்கு ஃபோட்டோலேருந்து எல்லாம் கொடுத்தாங்க. அதை வச்சு நம்ம ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொன்னோம். அதே மாதிரி தான் அங்கே ஏகப்பட்ட பேப்பர்லாம் இருக்கும் சாரு சம்மந்தப்பட்டது. அது எல்லாத்தையும் வந்து படித்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். சாருவோட ரிப்போர்ட்டு அங்கே தானே இருக்கும். ஆமாம் இல்லை, அதை எப்படி இருந்தாலும் நம்ம பார்த்தாகணும். பார்த்தா நமக்கு அடுத்தது என்ன பண்ணும் ஏது பண்ணணும்னு க்ளூ கிடைக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க நம்ம மாயா. இந்த தகவல் எப்படியோ மகாலிங்கத்துக்கு தெரிஞ்சிருது. அச்சோச்சோ, என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை வச்சு மாயா சீனுவையும் ரகுராமையும் வெளியில் கொண்டு வரணும்னு யோசிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ, இது மாதிரிலாம் நடந்துருச்சுன்னா அவங்க மிகப்பெரிய செல்வந்தராச்சே, இப்போ நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியல, புவனேஸ்வரியோட உதவி இல்லாமல் நம்மளால் எதையும் கிழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாருவோட அம்மா அப்பா புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அண்ணா, நம்ம எதுக்கு எடுத்தாலும் மகாலிங்கத்துக்கு நம்ம உதவுற மாதிரி நடந்துக்கவே கூடாது. அவராக உதவி கேட்டு நமக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லும்போது மாயா என்ன செஞ்சாலும் மகாலிங்கத்துக்கு தெரிகிற மாதிரி ஏகப்பட்ட பேரை வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன். அவங்க ஒவ்வொருத்தராக மகாலிங்கத்துக்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அவருக்கு நம்ம டேரெக்டாக உதவி செய்யக்கூடாது, அவர் இங்கே வரணும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே மகாலிங்கம் இங்கே வந்துடுறாங்க. வந்த உடனே என்னாச்சு மகாலிங்கம், இங்கே நீங்கள் அவசரமாக வந்திருக்கீங்கன்னா எங்களுக்குன்னு வேறு யாருமே இல்லை, நீங்கள் தான் இருக்கீங்க, ரகுராம் வெளியில் வந்துடுவான் போல இருக்கு. ஏன் என்ன ஆச்சு? மாயா அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து களத்தில் வந்து இறங்கியிருக்காங்க. என்ன கேட்டாங்களோ அது எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, இது நிச்சயம் நம்ம மாயாவுக்கு சாதகமாக தான் நடக்கும் போல இருக்குது. ஏன் எதை வச்சு சொல்கிறீங்க? ஆல்ரெடி அவ அங்கே பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டீங்களே. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை மட்டும் அவள் தெரிஞ்சுக்கிட்டானா அதுக்கப்புறமேட்டுக்கு இதில் ஆயிரம் பொய் இருக்குது, இதுவே எங்களுக்கு சந்தேகம் ஏ ஏற்படுத்துது அப்படின்னு இப்படி அப்படின்னு சொல்லி ரகுராம வெளியில் ஜாமீனில் கொண்டு வர அளவுக்கு இது ரொம்ப வேலிடான பாயிண்ட்டாக அவங்களுக்கு அமைஞ்சிரும். அப்படியா சொல்கிறீங்க? வாங்க முதல்ல ரகுராம் வெளியில் வரக்கூடாதுன்னா மாயாக்கு அந்த ஆதாரமே கிடைக்கக்கூடாது, போய் தடுத்து நிப்பாட்டலான்னு சொல்லிட்டு மகாலிங்கமும் புவனேஸ்வரி அவங்க அண்ணன் பசுபதி இன்னும் ரெண்டு மூணு பேரும் வந்து நிற்கிறாங்க. மாயா வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. மாயா வந்த உடனே மகாலிங்கம் கடுப்பாயிட்டாங்க. மாயாட்ட வந்து கேட்குறாங்க, நீ என் பொண்ணுக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சி கூட பார்த்தது இல்லையா? நீங்கள் ஆயிரம் சொல்லலாம், எங்களுக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, நீ இங்கே வந்ததே தப்பு, இது பொதுவான இடம், இங்கே யார் வேணான்னு வரலாம் மிஸ்டர் மகாலிங்கம், நீங்கள் தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு நம்ம மாயா சொல்லிட்டு இவங்கக்கிட்ட என்ன பேச்சு இருக்குது, நம்ம மாட்டுக்கும் போகலாம். பார்த்தீங்களா இப்பயே இவ இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்காளே, போக போக என்னென்ன பண்ணுவான்னு தெரில, நம்மளும் அதிகாரிக்கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி அவங்க அண்ணன் சாருமதியோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் கூட வந்து நிற்கிறாங்க. என்ன வேணும் மாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் ஆல்ரெடி எனக்கு ரெண்டு மூணு க்ளூலாம் நீங்கள் தான் வந்து கொடுத்தீங்க, நீங்கள் தான் கொடுத்து விட்டீங்களா அப்படின்னு மகாலிங்கம் வந்து சண்டைக்குன்னு வந்து நிற்கிறாங்க. இது நான் கொடுக்கல, அவங்க மூலியமாக அங்கே கொண்டு போய் சேர்த்தோம் தகவல், ஜஸ்ட்டு போஸ்ட்மேன் மாதிரி தான், சும்மா வந்து ஏதாவது எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாதீங்க, அது சரிப்பட்டு வராதுன்னு நம்ம மாயாவும் வந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன வேணும், அவள் என்ன கேட்டாலும் தரக்கூடாது மிஸ்டர், இது பொதுவான இடம், இதில் யாருக்கு ஆதரவாக நான் பேசணும் யாருக்கு எதிராக பேசணும்லாம் நீங்கள் கேட்கவே கூடாது. உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஆதரவாக என்னால் என்ன செய்ய முடியுமோ என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே அதை நான் செஞ்சு காட்டுறேன். அதை விட்டுட்டு அவங்களுக்கு உதவி பண்ணக்கூடாது, இவங்களுக்கு நல்லது செய்கிறத தடுத்து நிப்பாட்டணும்லாம் இங்கே என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்காது, நான் நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொல்லும்போது அதுக்காக தான் என் பொண்ணுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன், அமைதியாக இருங்க, மாயா என்ன கேட்குறானே தெரில சொல்லுங்கன்னு சொன்னோன்னே சாருமதி சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் நான் இன்னொரு வாட்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மாயா. சரி நான் அதுக்கான ஏற்பாடு பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லி கான்ஸ்டபிளை கூப்பிட்டு அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் மாயா கிட்டே எடுத்து கொடுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் நடக்கவே கூடாது, அவள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பொய் சொல்லிடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது பொய் சொல்லிடுவாங்களா? மகாலிங்கம் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்க, அதனால தான் நான் அமைதியாக நின்று சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு வாட்டிக்கு மேலே என்னால் அமைதியாக சொல்லி புரிய வைக்க முடியாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, தேவையில்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்க, அதனால தான் நான் அமைதியாக நின்று பேசிகிட்டு இருக்கேன். இங்கே யாருக்கு என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லி கேட்க வேண்டிய இடத்துல நானும் இல்லை, இந்தா மாயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லா சம்மந்தப்பட்டதும் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
வேக வேகமாக வெளியில் வராங்க. மகாலிங்கம், புவனேஸ்வரி எல்லோரும் வெளில வராங்க. பார்த்தீங்களா, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னவோ நல்லதுக்காக வந்து தெரியல, இதுலேயும் ஏதாவது இது சரியில்லை அது சரியில்லைன்னு நம்ம மேலேயே தப்பு இருக்கிற மாதிரி சொல்லுவா அப்படின்னு சொல்லும்போது, தெரியலங்க என்னமோ ஒன்று நடக்குதுன்னு மட்டும் தெரியுது. அந்த மாயா சும்மா இருக்க மாட்டா போலையம்மா, இது கடைசியில் எங்கே வந்து நிற்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு பசுபதி அவரோட சொந்தமான டயலாக் எல்லாத்தையும் மகாலிங்கம் வாய்ஸில் பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. மகாலிங்கம் உண்மையெல்லாம் அவள் மாற்றி சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான நியாயம் கிடைக்காமையே போயிடும் அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க நீங்களே சொன்னீங்கன்னா எப்படி? ஊருக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு நீங்களும் மிகப்பெரிய ஆளுங்க, உங்களாலேயே எதையும் நிரூபிக்க முடியலையா? நீங்கள் எனக்கு தெரிஞ்சு அதிகாரி கிட்ட வந்து பேசுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, பேசினாலாம் எதுவும் சரி வராது, இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் நடந்துக்கணும். மகாலிங்கம் உங்களுக்கு ஆதரவாக தானே என் தங்கச்சியும் பேசினா, உதவலைன்னு சொல்லாதீங்க, எங்களுக்கே கஷ்டமாக தான் இருக்குது, எங்கே போயிடுவா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, எது எப்படியோங்க உங்களை நம்பி தான் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல சோகமாக, அம்மாடி இப்போ நம்ம அடுத்தது என்னமா செய்ய போகிறோம்? மாயா வந்து எல்லாத்தையும் வந்து படித்து முடிச்சுட்டு வெளியில் வந்து நிற்கிறாங்க புவனேஸ்வரி முன்னாடி. சார் எனக்கு இதில் இன்னொரு காப்பி வேணும்னு சொன்னோன்னே அது எல்லாத்தையும் ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வெளில வராங்க. எனக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள்லாம் இருக்குது, இப்போ இதை வச்சு நான் அடுத்தது கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அதை எதுக்கு நீ என்கிட்ட சொல்கிற? எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினச்சா அது நீ தான். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு பின்னாடி நீயா கூட இருந்திருக்கலாம். அதுக்கான காரணம் எனக்கு ஏதாவது ஒரு பர்சன்ட் கிடச்சா கூட நான் உன்னை சும்மா விட மாட்டேன். எனக்கு ஏகப்பட்ட க்ளூலாம் வந்து கிடச்சிருக்கு இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அப்படின்னு நம்ம மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லும்போது, புவனேஸ்வரியை தப்பு தப்பாக யோசிக்க வைக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாயா அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இது திட்டமிட்டு ரகுராமியும் சீனியும் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இதை கண்டுபிடிக்கணும். புடவை ஈரமானதுலேருந்து எல்லாத்தையும் அப்படியே அடுக்கடுக்காக சொல்கிறாங்க. இதை பசுபதியும் புவனேஸ்வரியும் கேட்ட உடனே பாட்டமாகறாங்க. இது எல்லாத்தையும் கண்ணாடி வழியாக நின்று அவங்க என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் அவங்களுக்கு சம்மந்தம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. பாட்டிக்கிட்ட இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம், அம்மா தான் ரொம்பவே வந்து கவலையாக வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல பார்த்துக்கலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு நான் இருக்கேன்ல, இதை வச்சு அடுத்தது என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம்னு யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.